ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே விலாக் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து இன்னைக்கு சின்னதாக தான் டே விலாக் பண்ணிக்க, ஜாஸ்தி எதுவும் பண்ணலை. டெல்லியில் வந்து குழந்தைங்களாம் கடத்திட்டு போகிறாங்கல்ல, ஸோ அதை பற்றி இன்றைக்கி கொஞ்சம் பேசலான்ட்டு. ஏன்னா எங்கள் ஏரியாலும் அந்த மாதிரி நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து அதை பற்றி சின்னதாக ஒரு வீடியோஸ் கொடுக்கலான்னு தோணுச்சு, அதை பற்றி பேசலான்னு தோணுச்சு. அது லாஸ்ட்டில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி டே விலாக் கொஞ்சமாக இருக்குது. இன்றைக்கி எப்படி போச்சுன்னு, ஏன்னா நிறைய இன்றைக்கி வந்து ஷார்ட்ஸ்லேயே கொடுத்துட்டேன். லாங் வீடியோஸில் வந்து ஜாஸ்தி என்னால் கவர் பண்ண முடியல, கொஞ்சமாக தான் கன கவர் பண்ணிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து சீக்கிரமாக வீடியோஸ் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். இப்படியே தான் சொல்கிறேன், பட் நான் கொடுக்கறதில்ல. அப்புறம் வந்து எல்லோரும் நல்லா இருக்கீங்களான்னு எல்லோரும் நல்லா இருக்கீங்களான்னு கேட்கறது. ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தீங்க, நல்லா இருக்கியான்னு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நல்லா இருக்கீங்களான்னு தான் கேட்குறேன் நான். அது வந்து நீங்கள் வந்து அது எப்படி கமெண்ட் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. சரி பரவாயில்ல. ஒரு சில டைமில் வந்து பேசும்போது ஒரு சில வந்து விஷயங்கள் வார்த்தைகள் வந்து தடுமாறதான் செய்யும். அது எல்லாத்துக்குமே இருக்குது. தடுமாற்றங்கள் இல்லாமல் பேசுறதுக்கு நம்ம ஒன்றும் பேச்சாளர்கள் ஒன்றும் கிடையாது. வீட்டில் வந்து ரெகுலராக பேசுகிற வார்த்தைகள் தான் வந்து எனக்கும் பேச வரும். தூய தமிழில் வந்து எல்லா விஷயத்தையும் என்னால் பேசிகிட்டு இருக்க முடியாது. ஸோ உங்களுக்கு அது பிடிக்கலைன்னா நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு வர மாதிரி தான் நான் பேச முடியும், சரிங்களா? சரி, இன்னைக்கு டே விலாக் எப்படி இருக்குதுன்னு வாங்க பார்த்தலாம். அதுக்கப்புறம் வந்து அப்புறமா பேசலாம் நம்ம ஏரியாவில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு மத்தியானம் சமையல் பார்க்கலாம். பாசி பருப்பு தான் கடையிலன்னு சொல்லிட்டு, பாசி பருப்பு பச்சை பருப்பு இருக்குல்ல, அது வேக வச்சு வச்சுருந்தேன். சரி தாளிச்சலான்னு சொல்லிட்டு கடுகெல்லாம் போட்டு வெங்காயம் தக்காளி அப்புறம் வந்து ப காஞ்ச மிளகா உப்பு போட்டு லேசாக கிளறி விட்டேன். அது கொஞ்ச நேரம் வேகட்டும். வெந்துருச்சுன்னா நம்ம வந்து பருப்பு போட்டு நல்லா கடைஞ்சிடலாம். உள்ளே பாருங்கள், அம்மனி வந்து பொம்மைங்களாம் எடுத்து போட்டு விளையாடிட்டு இருந்தா. அவளை வெளியவே உள்ளன்னு சொல்லிட்டு அவளுக்கு கோவம், என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கா. சரின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறது, உள்ளே வச்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டு அவளை டிவி போட்டு அவளுக்கு உட்கார வச்சுட்டேன். கார்ட்டூன் போட்டு அவள் பாட்டுருந்தா. பெரிய பாப்பா உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தா. நானும் சரின்னு சொல்லிட்டு வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன். எல்லா வேலைகளும் முடிஞ்சிருச்சு. பாத்திரம் கழுவுறது வந்து வீடு கூட்டுறது வந்து எல்லா வேலைகளும் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு துணி துவைக்கிற வேலை இல்லை. ஸோ அதனால் வந்து சரின்னு சொல்லிட்டு சட்டுன்னு சீக்கிரமாக வேலை முடிஞ்சிருச்சு. அப்புறம் வந்து தக்காளி எல்லாம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து பருப்பு நம்ம சேர்த்திட்டோம்னா சீக்கிரமாக வெந்துடும். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தான் பருப்பு போட்டிருந்தேன், இப்போதைக்கு ஆகாரம் மாட்டி மட்டும். அதனால் வந்து எல்லாத்துக்கும் இப்போ நைட்டுக்கு வேணால் ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு போட்டு நல்லா கிளறி விட்டா அது ஒரு சைடில் இறக்கி வச்சிடலாம். பொரியல் ஏதாவது பண்ணலான்னு தோணுச்சு. நேற்றுக்கு வந்து கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்தேன்ல, ரெண்டு கத்திரிக்காய் எடுத்து வச்சிருந்தேன். சரி சாம்பார் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்தா எனக்கு நான் வந்து சரி கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு பொரியலே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பொரியல் பண்ணியிருந்தேன். கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் நல்லா கட் பண்ணி வச்சிட்டேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வணங்கி விட்டுட்டு அது மேலே வந்து கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் போட்டுடலாம். இதெல்லாம் சும்மா வணக்கினதுக்கப்புறம் போடணும்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது, எனக்கு டைம் இல்லை, எனக்கு வேலை ஜாஸ்தியாக இருக்குது. அப்புறம் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் உப்பு க எல்லாத்தையும் நாலு பொருளையும் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். நம்ம ஊரில் வந்து மத்து கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும், இங்கே வந்து மத்து வந்து சின்னதாக இருக்குது. நான் வந்து கடையும் போது எனக்கு வந்து அது கையில் வந்து ஆவி ப அடிக்குது. ஊருக்கு வந்தால் இந்த வாட்டி பெரிய மத்து இருந்ததுன்னா கண்டிப்பாக வாங்கிட்டு வரணும். இதில் வந்து சின்னதாக இருக்கா, அது ரொம்ப ஆவி வந்து பொடி பட்டுருது. கையெல்லாம் வந்து பூரா புண்ணாயிடுது. ஊரில் எல்லாம் அம்மா கிட்ட இருக்க ஒரு மத்து, அந்த பெரிய மத்தாக இருக்கும், கிட்டத்தட்ட என்ன என்னோட கை ஓசரத்துக்கு இருக்கும், அந்த அளவுக்கு பெருசாக இருக்கும். கிடச்சதுன்னா கண்டிப்பாக இந்த வாட்டி போயிட்டு வாங்கிட்டு வரணும் சந்தையில வேணா போயிட்டு. அப்புறம் வந்து காய் ப வெந்துருச்சா என்னன்னு பார்த்துட்டு இருந்தா, உருளைக்கிழங்கு இன்னும் கொஞ்சம் வேகணும், அதுக்கு கொஞ்சம் வெந்துருச்சுனாக்கா இன்னும் நல்லாயிருக்கும். எனக்கு வந்து டைம் இல்லை, சரின்னு சொல்லிட்டு பாப்பாவை தான் பார்த்து சொல்லிட்டு இருந்தா. அவள் டியூஷனுக்கு டைம் ஆச்சு, நான் சாப்பிட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. வயிற்றுவும் கேட்டிருந்தா சாப்பாடு, அதனால சாப்பாடு அவளுக்கு தான் போட்டுட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு பெரிய பாப்பாக்கும் பெரிய பாப்பாக்கும் ரெண்டாவது பாப்பாக்கும் வந்து சாப்பாடு போட்டுட்டு இருந்த, வயிற்றுக்கும் சாப்பாடு போட்டுருந்தா. பாப்பாவுக்கு என்னதான் யூஸ் பண்ணுறீங்க என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் கண்டிப்பாக வந்து வீடியோஸ் இன்னொரு நாளைக்கு கூட போடுறேன். என்ன வந்து ரெகுலராக அவளுக்கு நான் வந்து தேங்காய் எண்ணெய் காய்ச்சி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதனால தான் எல்லாத்துக்குமே முடி சைனிங்காக நல்லா இருக்குது. அப்புறம் வந்து பா பசங்களெல்லாம் கூப்பிட்லான்னு தான் வந்திருந்தேன். வயிற்றுவையும் இப்போ பிரக்யாவும் இன்னொரு தம்பியும் நான் கூப்பிட்டு போவேன். சரின்னு சொல்லிட்டு எல்லாம் வேக்காடுக்கு பாருங்கள், மேலே இருக்கிற சொட்ரு ஜாக்கெட்டு எல்லாம் கலட்டி போட்டு வெறும் ட சட்டை மட்டும் போட்டிருக்காங்க. ஸ்கூலில் ஹீட்ரு போட்டு விட்றாங்க, குளிர் காலத்தில் ஹீட்ரு போட்டு விட்றாங்க, வெயில் காலத்தில் வந்து ஏசி போட்டு விட்ருவாங்க. அதனால் பசங்களுக்கு வந்து இங்கே அங்கே கிளாஸ் ரூமில் கழட்டி வச்சுறதுனால அப்படியே வந்துட்டாங்க. குளிர் பட்டுருச்சுன்னா என்ன ஆகிறது? அப்புறம் சரின்னு சொல்லிட்டு இவங்களை ரெண்டு பேர்த்தோட பேக்கையும் வாங்கிட்டு ரோட்டில் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு விளையாடிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க பாட்டுக்கு ஜாலியாக போயிட்டே இருப்பாங்க. நான் கத்திக்கிட்டே போகணும் பின்னாடி இருந்துக்கிட்டு, ஒழுங்காக ஓரமாக போங்க ஓரமாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கத்திக்கிட்டே வரணும். இந்த ப பின்னாடி வேறு வண்டிங்களை வருவான், காருங்கெல்லாம் வரும் சில சமயம், ஆட்டோ சின்ன ச பசங்கள்லாம் சில சில பசங்கள்லாம் வந்து வேகமாக ஓட்டிகிட்டு போவாங்க, அதனாலேயே கொஞ்சம் பயமாக இருக்கும். அப்புறம் பேசிக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். எனக்கு பின்னாடி அந்த பொண்ணு குழந்தைங்கள கூட்டிட்டு மெதுவாக வந்துக்கிட்டு இருந்தா. அப்புறம் ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்துட்டேன். சாப்பிட்றதுக்கு எனக்கு டைம் ஆயிடுச்சு, பசங்களுக்கெல்லாம் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க சா அவசர அவசரமாக சாப்பாடு போட்டு சாப்பிட்டு இருந்தாங்க. எனக்கு கொஞ்சோண்டு உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு பொரியல் பண்ணியிருந்தால அது கொஞ்சம் சாப்பாடோடு எடுத்துக்கிட்டேன். பருப்பு நான் கொஞ்சம் வச்சுருந்தேன்ல, அதுவும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டாச்சு. சரி மத்தியானம் சாப்பிட்றதுக்கு வயிற்று வந்து சாப்பிடவா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதுக்கு நான் இப்போ சாப்பிட்ல அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டா. ஏன்னா அவங்க அக்கா சாப்பிடும்போது கொஞ்சம் சாப்பாடு போட்டு ஊட்டி விட்டா, அதனால் அவள் சாப்பிட்டா. அதனால் எங்கிட்ட சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டா. இப்போ தான் சரிஷ்மாவும் வந்துட்டா. சரி என்னம்மா சமைச்சு வச்சிருக்க அப்படின்னு சாப்பிடு அப்படின்னதுக்கு, என்ன இன்றைக்கும் கத்திரிக்காவா அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு செய்யவே கூடாது. அவங்களுக்கு கத்திரிக்காய், பாவக்காய், வெண்டைக்காய் இதெல்லாம் இறங்காது. உருளைக்கிழங்கு, பட்டாணி, கே காலிஃப்ளவர் இந்த மாதிரி இப்போது ச ஃபுட்டு தான் வந்து சமைச்சு கொடுக்கணும் இவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. சரி சரி போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வாங்க சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா காலைல கொஞ்சோண்டு உப்புமா தான் சாப்பிட்டோமா, அதனால் எனக்கு பசி எடுத்துக்கிச்சு. தண்ணி வண்டி வேறு இப்போ பிடிச்சி தண்ணி பிடிக்க சொல்லியிருந்தேன்னா அவங்க பிடிச்சாங்களா என்னன்னு சொல்லிட்டு அதை வேறு போய் பார்க்கணும். அதனால சரின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக சாப்பிட்டு போய் பார்த்துட்டு வந்தேன். பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் வந்து த மாவு தான் ரொம்ப நாளாச்சு ஆட்டி. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ரெண்டே ரெண்டு கிளாஸ் மட்டும் போட்டு ஆட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு கிளாஸ் மட்டும் மா அரிசி மாவு ஊற வச்சுருந்தேன். பச்சரிசி கொஞ்சம், புழுங்கல் அரிசி கொஞ்சம், பழகு பச்சரிசி ஒரு கிலோ ஒரு கிளாஸு, புழுங்கல் அரிசி ஒரு கிளாஸ். கிளாஸுங்கிறதுனா அது வந்து ஒரு படி தான், சின்ன படி இருக்குல்ல, அந்த படியில் தான் வந்து நான் எப்பயுமே போட்டு அரைக்கிறது.
அது வந்து அதே கிளாஸில் தான் சாப்பாடு நாங்கள் கரெக்டாக எடுத்துக்கிறது. எங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து கரெக்டாக வந்துடும் சாப்பாடு. நாங்கள் நீங்கள் கம்மியாக செய்கிறீங்க கம்மியாக செய்யணும், குக்கரை கொஞ்சம் அகலமாக இருக்குது, அதனால் உங்களுக்கு ஹைட்டு வந்து தெரிய வைக்க மாட்டேங்குது சாப்பாடு நாங்கள் எவ்வளோ எடுக்கிறோன்னு சொல்லிட்டு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு கிரைண்டரில் போட்டு அதை பார்க்க ஆடிட்டு இருந்துச்சு. மற்ற பாத்திரமெல்லாம் கொஞ்சம் எடுத்து கமுத்தி வைக்க வேண்டிய வேலையில தான் இருந்துச்சு. அப்புறம் அந்த இந்த சாப்பாடு நான் எப்பயுமே போவ போடுவேன். மாவு ஆட்டுறதுனாலே நான் வந்து கொஞ்சோண்டு சாதம் எடுத்து வச்சுருப்பேன். எனக்கு வந்து அந்த சாப்பாடு போட்டு ஆட்டுறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இட்லி கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வரும். அதனாலேயே வந்து நான் அந்த நம்ம வீட்டில் செய்கிறோம்ல பொன்னி அரிசி, அதுதான் போட்டு சாப்பாடு வந்து செய்வேன். அப்புறம் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் வாங்கிட்டு வந்தேன்ல, சாரி வெங்காயம் வெங்காயம் உருளைக்கிழங்கெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்ல, அதை தான் பிரித்து பார்த்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். பழைய வெங்காயமெல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு, அப்புறம் உருளைக்கிழங்கெல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து சைடு எடுத்து வச்சிட்டோம்னாக்கா வேணுங்கும் போது நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அதனால் வந்து இந்த பழைய உருளைக்கிழங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குங்க, டைட்டாக இருக்கும். இப்போ புதுசாக வாங்கிட்டு வந்தேன்ல, அதெல்லாம் கொஞ்சம் தண்ணி விடும். கொஞ்சம் கே பார்த்தீங்கன்னா பொரியல் பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் கொல கொலன்னு தான் இருந்துச்சு. ஏன்னா நான் எப்படி உருளைக்கிழங்கு இருக்குதுன்னு செக் பண்ணுறக்காக ஸோ அதை போட்டு பார்த்தா அது கொஞ்சம் தண்ணி விட்டுச்சு. இது கொஞ்சம் நேரம் விட்டுட்டோம்னாக்கா, ஏன்னா இப்போ பச்சையாக இருக்குது, மண்ணுலேருந்து பறிச்சுட்டு வந்த உடனே அது கொஞ்சம் தண்ணி விடும். கொஞ்சம் நேரம் இப்படி விட்டுட்டோம்னா காஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பொரியல் செஞ்சோம்னாக்கா அந்த தண்ணி ஜாஸ்தி விடாது. ஒரு மாதிரி கிறிஸ்பியாக கொஞ்சம் லேசாக அந்த அடி பிடிச்ச மாதிரி வந்துச்சுன்னா, எண்ணெயில் கொஞ்சம் பிடிச்ச மாதிரி வந்துன்னா அது சாப்பிட்றதுக்கு உருளைக்கிழங்கு எப்பயுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொல கொலன்னு குழஞ்சி போயிடும். அப்புறம் வெங்காயமெல்லாம் வந்து கொஞ்சம் போட்டு வச்சுட்டு இருந்தேன். பழைய வெங்காயம் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, அது கொஞ்சம் கீழே போட்டு சின்ன வெங்காயம் மேலே போட்டிருந்தேன். அப்புறம் பழைய வெங்காயம் கொஞ்சம் அதுக்கு மேலே போட்டேன். இப்போ இந்த இஞ்சியெல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு. பூண்டு வேற வாங்கலை, பூண்டு விலை ஜாஸ்தியாக இருந்துன்னு சொல்லிட்டு வாங்கலை. நீ பூண்டுக்காரர் வந்தாருனாக்கா வாங்கி வைக்கணும் எல்லாம் சரின்னு சொல்லிட்டு. இப்போ இங்கே நம்ம ஏரியாவில் சில கடைகள்லாம் சில காய்கறிகள் எல்லாம் வெங்காயம் தக்காளி இந்த மாதிரியெல்லாம் வரும். அதனால நான் வந்து இந்த மாதிரி சாமானெல்லாம் போய் வாங்கிட்டு வரதில்ல. ஏதாவது மஷ்ரூமு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வேணும்னாக்கா நான் சந்தையில் போய் வாங்கிட்டு வருவேன். அது பட்ஜெட்டை பார்த்து தான் எப்பயுமே நான் வாங்குவேன். காய் பழங்கள் கூட இந்த வாட்டி எதுவும் வாங்கலை. பிள்ளைங்க வேறு பழம் பழம்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டுனால போய் பழம் வாங்காமையே விட்டுட்டேன். போய் வாங்கிட்டு வரணும். அப்புறம் வந்து அரிசி ஒரு மூட்டை வந்து நம்ம கடையில் பக்கத்துலேயே ஒரு கடை இருக்குது, அவர்கிட்ட நம்ம சொல்லிட்டோம்னா கொண்டாந்து போட்டுருவாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த அரிசியெல்லாம் எடுத்து ட்ரம்மில் போடலான்னு சொல்லி எடுத்து போட்டிருந்தேன். முதல்ல எல்லாம் முப்பது கிலோ அசால்ட்டாக தூக்குவேன், இப்போ என்னால் தூக்கவே முடியல. நானே தடுமாறுறேன் பாருங்க. முதல்ல சீக்கிரம் சீக்கிரமாக எடுத்து அப்படியே ஈஸியாக எடுத்து போட்டுருவேன். இப்போ எல்லாம் என்னால் முடிய மாட்டேங்குது. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அரிசியெல்லாம் எடுத்து போட்டு இனி சைடில் எடுத்து வச்சிட்டோம்னாக்கா இனி ரெண்டு மூணு மாதத்துக்கு எனக்கு வந்து பிரச்சனை இருக்காது. போய் கோதுமை போய் அரைச்சிட்டு வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அதையும் வாங்கிட்டு வந்து கழுவி காய வச்சு, கோதுமையும் தீந்து போச்சு. ரொட்டி சுடுறதுக்கு இன்றைக்கி நீ எப்படியும் ஒரு அஞ்சு ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ கடையில் லூஸில் வாங்கித்தான் ஆகணும். சுத்தமாக இல்லை, கொஞ்சமாக தான் இருக்குது. ஒரு ரெண்டு கிலோ வரும். அது தீந்துருச்சுனாக்கா கோதுமை கழுவி காய போட்டு அரைக்கங்காட்டி கொஞ்சம் தீந்துரும். அப்புறம் மறுபடியும் ரெண்டு கிலோ வாங்கி வச்சு ஆகணும். அப்போ தான் வந்து கரெக்டாக வரும்.
இப்போ அரிசி எடுத்து உள்ளே வச்சிடலாம். சைடில் அப்படியே உள்ளே எடுத்து வைக்கிறதுக்கு அதுக்கு தூக்க தான் முடிய மாட்டேங்குது. எப்படியா அப்படி இப்படின்னு தள்ளி உள்ளே கொண்டு போய் வச்சுட்டேன். அது பாட்டுக்கு ஒரு மூலையில் கிடக்கும். நம்ம வந்து அதுக்கு மூடி போட்டு சைடில் எடுத்து வச்சிடலாம். வேலை முடிஞ்சுது. அப்புறம் வந்து கொஞ்சம் மாவு செக் பண்ணிவிட்டு ஆடிடுச்சா என்னன்னு சொல்லிட்டு நான் அந்த கேப்பில் போய் எல்லாம் குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்து பார்த்தா மாவு நல்லா ஆடிடுச்சு, நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இப்போ வந்து மாவு கொஞ்சம் எடுத்துடலாம். எடுத்து வந்து டப்பாவில் போட்டு கொஞ்சம் உப்பு கணம் போட்டு நல்லா கலக்கி வச்சிட்டோம்னாக்கா காத்தாலைக்கு ரெடி ஆயிரும். அநேகமாக ரெடி ஆயிரும் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இப்போ அவ்வளோக்கும் குளிர் எனக்கு தெரிய வைக்க மாட்டேங்குது. குளிர் ஜாஸ்தி அவ்வளோக்கும் தெரியல. நல்லா இருக்குது கிளைமேட்ஸு பூரா அவ்வளோக்கும் ஒன்றும் ஜில்லுன்னு தெரியல. முதல்லலாம் ரொம்ப நேரம் ஹீட்ரு ஓடிக்கிட்டே இருக்கும். ஹீட்ரு முன்னாடி உட்காந்துக்கணும் உட்காந்துக்கணும்னு சொல்லி தோணும். இப்போல்லாம் ஹீட்ரு அவ்வளோக்கும் போடுறதில்ல. பசங்க வேணால் கொஞ்ச நேரம் போட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துக்குவாங்க. ஹீட்ரு முன்னாடி மா சிஸ்டர் மாவு எப்படி சிஸ்டர் புளிக்க வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். நான் கொஞ்ச நேரம் ஹீட்ரு முன்னாடி வச்சுக்குவேன் சிஸ்டர், அதனால தான் நான் மாவு கொஞ்சம் ஈஸியாக புளிச்சிருது. இல்லைனாக்கா புளிக்காது. குளிர்காலத்தில் எப்பயுமே வந்து புளிக்காது. நான் ஹீட்ரு வந்து பசங்க உட்காந்து படிப்பாங்க, அந்த டைமில் வந்து கொஞ்ச நேரம் போட்டுட்ருவேன். சே அந்த டைமில் வந்து கொஞ்ச நேரம் ஹீட் ஆயிடுச்சுன்னா க தன்னை போல் வந்து க வைக்கும் போது கூட ராத்திரி வைக்கும் போது கூட ராத்திரி கே ஹீட்ரு ஆஃப் பண்ணிடுவோம். அப்போ என்ன பண்ணுவோம்னாக்கா ஷால் ஒன்று நடுவில் வச்சு அது மேலே நல்லா கவர் பண்ணி நல்லா ஹீட்டாக இருக்கிற மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருவேன். அதனால் வந்து எனக்கு காலையில் வந்த நேரத்தில் வந்து ஈஸியாக வந்து புளிச்சிருது. இல்லைனாக்கா உங்களுக்கு ஒரு நாள் பூரா எடுத்து வெயிலில் வச்சுருங்க, சூப்பராக வந்து புளிச்சிரும். நாளைக்கு புளிக்குமா என்னன்னு தெரில, நான் வந்து நம்பிக்கை இருக்குது புளிச்சிருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். புளிக்கலினாக்கா அப்புறம் வந்து ஏதாவது ஒன்று செய்ய வேண்டியதாக. கா காலைல வெயிலில் தூக்கி வச்சோம்னாக்கா அது வந்து நல்லா புளிச்சிரும். கிரைண்டர் நல்லா கழுவிட்டு, கிரைண்டர் இன்றைக்கி நல்லா ஓடிடுச்சுங்க. போன வாட்டி எனக்கு வந்து பெரிய பெரிய தொந்தரவு கொடுத்துருச்சு. ஷா இது பென்சில் எடுத்து அந்த இதில் வந்து குத்தி விட்டு அதுக்கப்புறம் தான் நான் எடுத்து ஓடவே வச்சேன். இன்னைக்கு நல்லா ஓடிடுச்சு, ஒன்றும் பிரச்சனையும் ஆகல. இன்றைக்கி சிம்பிளாக தான் டே விலாக் பண்ணியிருந்தேன், ஜாஸ்தி இல்லை. சரி, வீட்டு வேலைகள் இன்றைக்கி மத்தியானம் வந்து சாப்பிட்ற சா சாப்பிட்ற ச என்ன சமைச்சேன் என்ன சாப்பிட்டேங்கிறத வீடியோஸ் பண்ணியிருக்கேன். மத்தியான நேரத்தில் இனி என்ன ஒன்றா சாப்பிட முடியாது. ஏன்னா எல்லா பசங்களுக்கெல்லாம் எக்ஸாம் வந்துச்சு, ஆனுவல் எக்ஸாம் நடந்திருக்கு. அதனால் வந்து சீக்கிரமாக டைமுக்கு டியூஷன் போவாங்க. சில சமயம் வந்து முன்ன பின்ன ஆகும் மூணு பேருமே போகிறதுக்கு. அதனால் எல்லோரும் ஒரே டைமில் உட்காந்து சாப்பிட முடியாது. நைட் டைமில் வேணால் ஒரே டைமில் உட்காந்து சாப்பிடலாம். காலையில் நேரத்தில் டைம் இருக்காதுல்ல. காலை நேரத்தில் எல்லாருமே இத்தனை நாள் வீட்டில் இருந்தாங்க பசங்க, அதனால் வந்து சரின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரே இடத்துல உட்காந்து எல்லாம் சாப்பிட்ருந்தோம். இப்போ வந்து வீட்டில் யாரும் இருக்காது, எல்லாம் டியூஷன் கிளம்பிடுறாங்க, ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஓவர் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது.
சில சமயம் வந்து அதனால தான் உள்ள வீடியோஸ் பண்ணுறது. சரி இன்னைக்கு கொஞ்சம் வெளியே வெளிச்சமாக இருக்குது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். பட் அது வந்து சவுண்டு ஓவராக இருக்குது. அப்புறம் எல்லாரும் ஒன்றா இருக்கிற டைம் இல்லை. பசங்க எல்லோரும் ஸ்கூலுக்கு போயிட்டு டியூஷன் போயிட்டு வரனால எனக்கு அந்த காலையில் நேரத்தில் வந்து ஒன்றா சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி இருக்காது. கொஞ்சம் நான் மட்டும்தான் வருவேன். நீ ச ஈவினிங் டைம் வேணால் நாங்கள் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி விட வீடியோஸ் வேணால் ஷார்ட்ஸில் வேணால் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகே, இத்தனை நாளாக வந்து டெல்லியில் அங்கங்கே வந்து குழந்தைங்க கிட்னாப் ஆகுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நியூஸில் போயிட்டு இருந்துச்சு. அங்கே லிஸ்ட்டில் காமிச்சது உங்களுக்கு சொல்கிறது கம்மி தான், பட் இருந்தாலும் லிஸ்ட்டில் விட ஜாஸ்தி தான் இங்கே காணாமல் போயிருக்காங்க. பாதி பேர் கிடச்சிருக்காங்க, பாதி பேர் கிடைக்கல. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து டெல்லியில் நடந்துட்டு தான் இருக்குது. சேஃப்டியாக தான் எங்கே போனாலும் வரதுனால சேஃப்டியாக தான் போயிட்டு வர வேண்டியதாக இருக்குது. இப்போ நான் எங்கேயுமே வீட்டை விட்டு வெளியே போகல. பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, அவங்கள கூட்டிகிட்டு வர பஸ் நாங்கள் சாப்பிட்டு வீட்லேயே இருந்து எல்லாம் சா சமைச்சு சாப்பிட்டு வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கோம். வெளியே எங்கே போகிற வேலைக்கு அவ்வளோக்கு இல்லை. நான் இப்போ முனிக்கா கூட போகல, அரிசி வாங்க போகலான்னு தான் இருந்தேன். பட் எனக்கு பசங்களை விட்டுட்டு போகிறதுக்கு மனசு இல்லை. சில விஷயங்கள் வந்து ஏரியாவில் நடந்துட்டுருக்கு. எங்கள் ஏரியா பாப்பா ஸ்கூல் இருக்குல்ல, நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம ஏரியாவில் வந்து அஞ்சு ஸ்கூல் இருக்குன்னு சொல்லிட்டு. அது லெஃப்ட் சைடில் அஞ்சு ஸ்கூல் இருக்குது, ரைட் சைடில் அஞ்சு ஸ்கூல் இருக்குது. பாப்பா ஸ்கூல்கிட்டயே கிட்டத்தட்ட அஞ்சு ஸ்கூல் இருக்குது. இங்கே தான் முன்னாடி நான் சொல்லியிருக்கிறேன், பக்கமாக தான் இருக்குது. ரெண்டு வீதி தள்ளி மூணாவது வீதி தான் நம்மளுக்கு அந்த பாப்பாங்க ஸ்கூலு. மொத்தம் அஞ்சு ஸ்கூலு. ஒன்று வந்து சிம்மியா வித்யாலயா, ரெண்டு வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, ஒன்று வந்து ப்ரைவேட் ஸ்கூலு, இன்னொன்று வந்து ஸ்பெஷல் சைல்டு இருக்காங்களா அவங்களோட ஸ்கூலு. மொத்தம் அஞ்சு ஸ்கூல் இருக்குது. ஸோ அஞ்சாவது ஸ்கூல் வந்து ஸ்பெஷல் சைல்டு. அந்த ஸ்கூல் பசங்களுக்கு வந்து வேன் வருது, அவங்க சேஃப்டியாக வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஸோ அது வேறு. அந்த பசங்க வந்து நார்மலாக வந்து வீட்டு நம்ம ஏரியா பசங்களாம் யாரும் போகிறதில்ல. மற்ற நாலு ஸ்கூல்லையும் பசங்க வந்து நம்ம ஏரியாலேருந்து நிறைய பசங்க போகிறாங்க. ஸோ கவர்மெண்ட் ஸ்கூல்லேயும் சரி, சிம்மியா வித்யாலயம் சரி, நிறைய பசங்க போகிறாங்க. தமனா ஸ்கூலில் கொஞ்சம் கம்மி, சாரி லலித் மாஜரில் கொஞ்சமாக தான் போகிறாங்க. ஸோ லெஃப்ட் சைடில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேயும் நிறைய அஞ்சு ஸ்கூல் இருக்குது. அதுலேயும் நிறைய ப்ரை கொஞ்சம் பணக்கார பசங்க தான், அவங்கெல்லாம் வேனில் போவாங்க. ஸோ இங்கே நம்ம ஏரியாலேருந்து போகிற பசங்க கொஞ்சம் கம்மியாக தான் இருக்காங்க. ஸோ ஸ்கூல் ஏரியா நம்ம ஏரியா பக்கமாக இருக்கறனால நம்ம ஏரியா பக்கத்துலேயே இப்போ வீட்டுக்கே வர ஆரம்பிச்சிட்டாங்க. சில பேர் வந்து பே பேச்சு கொடுக்குறாங்க, குழந்தைங்க கிட்ட பேச்சு கொடுத்துட்டு எங்கள் ஏரியா பக்கத்தில் ஏ பிளாக் பக்கத்துலேயே வந்து ஒரு வீட்டுக்குள்ளே பூந்து பேசிட்டு வீட்டில் குழந்தைங்க இருக்காங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது போக என் என் பாப்பாவோட ஃப்ரெண்டோட அம்மாக்கிட்டேயும் போய் எனக்கு கொஞ்சம் டீ வச்சு கொடுங்க, ஒரு மாதிரியா இருக்குது, தலை சுத்தலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வந்து நின்று கேட்டுக்கிட்டு குழந்தைங்க இருக்காங்களான்னு சொல்லிட்டு இப்படி இப்படி நோட் பண்ணுறாங்களாம். அதை வந்து அவங்க நோட் பண்ணிக்கிறாங்க. ஸோ எனக்கு என்ன பயம்னாக்கா, நம்ம வீட்டில் வந்து உங்களுக்கு தெரியும் வீடு வாடகை விட்டுருக்கோன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து டியூஷன் சென்டருக்கு தான் வாடகை விட்டுருக்கு. இன்றைக்கி ஒரு துணிக்காரர் வந்தார், கம்பல் விற்றுட்டு வந்தார். ஸோ நான் வந்து துணியை எனக்கு எனக்கு கம்பல் வேணும்னு கேட்குறேன், அவர் பிரித்து கூட காமிக்க மாட்டேங்கிறாரு. ஸோ கேனுக்கு மேலே உட்காந்துக்கிட்டு இப்படி இப்படி நோட் பண்ணிகிட்டே இருந்தார். குழந்தைங்க போகிறத வரதை நோட் பண்ணிகிட்டே இருந்தார். எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. நான் கேட்டேன், அந்த கம்பளி பாப்பா தான் என் தங்கச்சி வந்து ரெண்டு க கம்பளி வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா. அம்மாவும் கேட்டிருந்தாங்க, தங்கச்சியும் கேட்டிருந்தாங்க. சரி க நல்லா இருந்துச்சு கம்பளி, நல்லா புசு புசுன்னு நல்லா இருந்துச்சு, கலரும் நல்லா இருந்துச்சு.
ரெண்டு, ஒன்று வந்து ரெட் கலரு, இன்னொன்று வந்து ப்ளூ கலரு, இன்னொன்று வந்து brown and white colour mix பண்ண மாதிரி சூப்பராக இருந்துச்சு. சரி ஓப்பன் பண்ணி காமிங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னதுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்க மாட்டேன்ட்டாரு. ரேட்டு வந்து ரொம்ப அதிகமாக சொல்கிறாரு. எப்பயுமே அந்த அளவுக்கு கம்மி கம்பளி விற்காது. நான் கேட்குறேன் குறைச்சி தாங்க அப்படின்னு சொன்னாக்கா குறைச்சி கொடுத்துட்டு போயிடுவாங்க கம்பளி விற்க வந்தவங்களாம் இருந்தாக்கா. ஆனால் அவர் வந்து குறைக்கவும் மாட்டேன்ட்டாரு. ஒரே ஃபிக்ஸ் ரேட்டு. அது ரொம்ப ஆயிரத்தி முந்நூறு நா ஆயிரத்தி அறநூறுவா சொன்னால் ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு யாருமே கம்பளி இங்கே விற்க மாட்டாங்க. ஸோ எனக்கு அந்த ஒரு விஷயம் பக்குன்னு இருந்துச்சு. பாப்பாவை அதனால தான் வீட்டை விட்டு வெளியவே அனுப்பல. இன்றைக்கி கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தேன் அவங்க பாட்டிக்கிட்ட. அப்பயும் நான் கூப்பிட்டு வீட்டுக்குள்ளே உட்கார வச்சுக்கிட்டேன். எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது இந்த ஏரியாவில். எனக்குன்ட்டு இல்லை, எல்லாருமே நம்ம ஏரியாவில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் சேஃபாகவே இருங்க. குழந்தைங்களா இருக்கும்போது பார்த்து பத்திரமா. அதுக்கு தான் நான் போயிட்டு பாப்பா கூட கூட்டிகிட்டு வர்றது. போக வரும்போது எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பயம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா யாரையுமே இந்த காலத்தில் நம்ப முடியல. ஸ்ப்ரே அடிச்சுட்டு என்னென்னமோ விஷயம் இன்ஜெக்ஷன் போட்டு நடந்து போகிற பாதையில் நடந்து போகிற மாதிரியே போயிட்டு இன்ஜெக்ஷன் போட்டு விட்றாங்க. அதெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து பயமாக இருக்குது. இப்போ தெரிஞ்ச நம்ம ஏரியாவில் வந்து முக்கால்வாசி இந்த பொண்ணு இவங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு இந்த ஏரியாவில் தான் இருக்குது அப்படின்னு சில பொண்ணுங்க தெரியும், சில குழந்தைங்க தெரிவாங்க, சில குழந்தைங்களுக்கெல்லாம் தெரியாது. எங்கள் ஏரியாவில் முக்கால்வாசியில் வந்து பக்கத்து இப்போ இந்திக்காரங்கன்னா முக்காடு போட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்போ எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கிறவங்களோட மருமக ரொம்ப வருஷம் கழிச்சு தான் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா அவங்க தான் மருமகனே எனக்கு தெரியாது. வீட்டில் வேலை செய்யும் போது மருமகளை இருக்கிறாளா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். ஆனால் அவங்க ஃபேஸ் கட்டே எனக்கு இது வரைக்கும் தெரியாது. அந்த அளவுக்கெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. குழந்தைங்களும் சில சமயம் வந்து ஏரியாக்குள்ளேயே இருக்கிற வரைக்கும் சேஃப். ஏரியா விட்டு அவங்க ஏரியா விட்டு வெளியே போனால் சேஃப் இல்லை. ஸோ அந்த நிலைமைக்கு தான் இப்போ நாங்கள் டெல்லியில் தள்ளப்பட்டிருக்கோம். இனி எவ்வளோ நாளைக்கு இவ்வளோ இந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. ஆர்கன்ஸ் எல்லாம் வந்து குழந்தைங்கிட்ட திருட திருடப்படுதுன்னு சொல்லிட்டு நியூஸ் போயிட்டு இருக்கு. ஸோ எல்லாரும் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி நிறைய இடத்துல வந்து இந்த மாதிரி நடந்துட்டு தான் இருக்கு. நம்ம எவ்வளோதான் எச்சரிக்கையாக இருந்தாலும் நம்மளை மீறி சில விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. நானும் எனக்கு ரொம்ப ரொம்ப பயமாக இருக்கு. நான் இப்போ எங்கேயுமே போகிறதில்ல. முதல்ல கொஞ்சம் போய் பார்க்கலனா கொஞ்ச நேரம் பசங்களை கூப்பிட்டு போய் விளையாட வச்சு கூட்டிகிட்டு வருவேன். இப்போ அது கூட போகிறதில்ல. நான் வீட்லேயே தான் இருக்கேன். உள்ளேயே பேசி பேசி வீடியோஸ் எப்படி கவர் ஆகுதுன்னு தெரியல. நான் பாட்டுக்கு வெளியே உட்காந்து பேசிக்க பயங்கர டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்குது. அதனால எல்லாருமே சேஃபாக இருங்க. குழந்தைங்கள பத்திரமா நானும் முடிஞ்ச அளவுக்கு என்னோடய குழந்தைங்கள வந்து நான் சேஃபாகவே தான் வச்சுருக்கேன். நான் அரிசி கூட வாங்க இன்னைக்கு அரிசி போய் இல்லைன்னு சொல்லிட்டு கடையில் தான் வாங்கிட்டு இருந்தேன். நான் வெளியே போய் வாங்கிட்டு வருவேன், முனிர்கால வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு நினச்சிட்டு தான் இருந்தேன். ஆனால் இவங்களை விட்டுட்டு எங்கேயும் போகிறதுக்கு எனக்கு மனசே இல்லை. பயம் பயம் வந்து எனக்கு பூந்துக்குச்சு. இப்போ சொல்லப்போனால் முன் நேற்றைக்கு கூட அப்பா கால் பண்ணி பேசிட்டு என்ன பாம்பு வச்சுருக்கிறாங்களாமா அப்படின்னு சொல்லி. பாம்பு பிரச்சனை முடிஞ்சு போன மா போன மா போன மாதமே முடிஞ்சு போச்சு. இந்த மாதம் போ வேற ஒரு விஷயம் நடந்துட்டுருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே சேஃபாக இருங்க. குழந்தைங்கள ரொம்ப ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. இப்போ எல்லா குழந்தைங்கள வ பெற்று வளர்த்தி அவங்கள இன்னொரு வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது அங்கே பிரச்சனைகள் வர்றதுன்னு யோசிக்கிறதை விட குழந்த பிறந்த உடனே நம்மக்கிட்ட இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் வருது. அதனாலவே எந்த அளவுக்கு உங்கள் குழந்தைங்கள சேஃபாக பார்த்துக்க முடியுமோ பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு பத்திரமா வச்சுக்கோங்க.
நானும் முழு பாப்பாங்களை எல்லாம் கூட்டிகிட்டு போகிறதும் வரதும் நானே கூடயே இருந்து தான் எல்லா விஷயங்களும் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ எக்ஸாமுக்கு கூட்டிகிட்டு போகிறதுனா கூட கையோட கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வரணும். ஸோ அந்த மாதிரி நிலைமைகள் தான் இருக்குது. சரி, எல்லோரும் கேர்ஃபுல்லாக இருங்க. சரி, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next come bye.